Welcome to Rathna Thoughts. வெற்றி அழகானதுதான், அதைவிட முயற்சி அற்புதமானது. தன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை உடையவன் தன் முயற்சியை நாடுவான். அடுத்தவர் உதவியை எதிர்பார்க்க மாட்டான். உங்கள் வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் ஒரு நாளும் உங்கள் முயற்சி வீண் போகாது. மனதில் வலிமை உள்ளவனை வீழ்த்த யாராலும் முடியாது. வார்த்தையால் பேசி பெருமை பாராட்டுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறந்தது. நீங்கள் எதையும் சாதிக்க விரும்பினால் முதலில் கோபத்தை விட்டு நிதானமாய் இருங்கள். நிதானமே எதையும் சாதிக்க அற்புதமான ஆயுதம். இன்று நீங்கள் எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் நாளை நீங்கள் எட்டுவது சிகரத்தின் உச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் கனவு உங்களது தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உங்கள் தூக்கம் உங்களது கனவை கலைத்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அறிவுடன் தைரியமும் விடாமுயற்சியும் சேர்ந்து கொண்டால் எவ்வளவு பெரிய காரியத்தையும் எளிதாக சாதித்து காட்டலாம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, ஏனென்றால் நீ தனித்துவமானவன். மண்ணில் புதைந்த பிறகு விதை முளைக்கிறது, நன்கு சிதைந்த பிறகே மனம் வலுக்கிறது. செல்லும் பாதை சரியாக இருந்தால் நீங்கள் மெதுவாக நடந்தாலும் வேகமாக ஓடினாலும் வெற்றிதான். எதிரில் நிற்பது யார் என்பது முக்கியமல்ல, அவரை எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்பதே முக்கியம். தந்திரம் பழகுங்கள். யாரையும் ஏமாற்றுவதற்கு இல்லை, யாரிடமும் ஏமாறாமல் இருப்பதற்கு. முள்ளின் திறமை என்னவென்றால் தன்னை காலால் மிதித்தவனின் கண்களை கலங்க செய்து அவன் கையாலேயே தன்னை எடுக்க வைப்பது. உங்கள் இலக்கை முடிவு செய்யுங்கள், பயணத்தை தொடங்குங்கள். வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் பயணித்துக் கொண்டே இருங்கள். இலக்கிலிருந்து கவனம் சிதறினால் தோல்வி நிச்சயம். அதனால் உங்கள் கவனம் முழுவதும் இலக்கிலேயே இருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.